திசையும் புகழ் மணக்க.
Tisai T V.
பாட்டு வகை நான் ஏடறிவேன் எழு எழுத்தறி எழுத்து வகை நான் அறிவேன். ஐயா எழுத்தறிவேன் எழு பாடறிய நாளையிலே படிக்க வைத்தாய்
தாய் தகப்பன்
ஏடறிய நாளையில நாளையில எழுத வைத்தார் எக்கூறுமே
ஏடறிய நாரிய நாரிய எழுத்து
நாளையில எழு ஆ ஐயா ஒருவருக்கொருவரே குருவே என்பார்
குருவே என்பா குருவே என்பா
குருவே என்பார் உலகத்தில் அனைவரும் குருவே நகி
ஒருவர் ஒருவரே குருவே என்பா.
குருவே என்பார்.
உலகத்தில் அனைவரும் குரு நமக்கு.
அல்லா கருவ தனித்ததொரு கருகோழியில்
கருகுழியில்
கையால் இடம்பெற்ற மாதம் சென்றார்
மாதபிதா
உருவா பிறப்பித்த மாதபிதா உருவாக பிறப்பித்த மாதாபிதா உற்றதோரு துணை நமக்கு.
மாதபிதா.
நான் கருவாக தனித்து கருக்குழியில் கையால் இனம் பெற்ற மாதம் சென்ற உருவாக பிறப்பித்த மாதாபிதம் உற்றதோரு துணை நமக்கு. சீர்மிகுந்த திங்களும் மாறினும் மாறாதா ஐயா, திங்களும் மாறினும் மாறாதா எந்த நாடியா? நீர் வளம், நிலவளம், கோல் வளம், கொடி வளம், கனி வளம், எல்லா வளமும் சிறந்த நாடு அல்லவா? எந்த நாடு? ஆ இந்தியா என்னும் திரு நன்னாட்டில் பாரத தேசம் இல்லையா? ஆ இந்த பாரத பூமியிலே காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை, வ தென்கோ தென் முதல் வடகோடி வரை, அப்படிதானையா?
கன்னியாகுமரி வரை.
இதான் இந்தியா, இந்தியன் பரப்பளவு அல்லவா? இந்த இந்த பாரத தேசத்திலே தென்கோடி என்றால் தமிழ்நாடு லாஸ்ட் என்ட்ரன்ஸ் நம்ம தானே? ஆ தமிழ்நாடு தான் லாஸ்ட்டு.
ஆமா, நம்ம தான் லாஸ்ட்.
ஆ இந்த தமிழ்நாடு தன்னதிலே
சன்னதியிலே
திருநெல்வேலி மாவட்டம்,
மாவட்டம்
திருநெல்வேலி மாவட்டத்தில் அருகாமல் இருக்கின்ற திசையன்விளை தாலுகா.
மாவட்டத்திலே இருக்கின்ற தாலுகா.
முன்னாடி நாங்களே தாலுகா இருந்துச்சு, இப்போ தாலுகா மாற்றிட்டாங்க, திசையன்விளை தாலுகா.
ஆமா ஆமா, திசைநிலை தாலுகா.
இந்த திசையன்விளை தாலுகா உட்பட்ட மணலி விளை.
உட்பட்ட மணலியில இல்லையா
இந்த மணலி விளை நன்னர்களே அனைத்து வாழ் மக்களும் வாழ்வார்கள், எல்லா சமுதாய மக்களும் வாழ்வார்கள்.
வாழ்கிறாங்க, வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆமா ஆமா ஐயா.
வாழுகின்ற நேரத்திலே
நேரத்திலே
இது வேண்டாம், அது உனக்கு ஈர்ப்பு விசை இதுக்கு தான். அழகாகவே இந்த மணலிவிளை ஊரிலே
ஊரிலே
அம்மா தாயானவள் முத்தாரம்மா, உச்சினி மகாளி, மாரியம்மா, ஆ சந்திராமாரி, சடமாரி, அக்னிமாரி, அட்டகாளிகள்லாம் குடிகொண்டிருக்கிறதவா.
முத்தார செல்வி, ஆ மாகாளி, மாரியம்மா, அக்னிமாரி ஆமா இருக்கின்றாள்.
ஆ கண்ணு மாரியம்மா அழகாக குடிகொண்டிருக்கின்ற என் தாய்க்கு காவலாக இருக்கக்கூடிய
ஆ இருக்கின்ற ஆமா
என் மாயாண்டி. மாயாண்டி என்றால் மாநிலமெல்லாம் நடுநடுங்கும்,
ஆ நடு நடுங்கும் அப்பா.
சுடலை என்றால் சுடுகாடு கதறும்.
ஆமா கதரும் அப்பா.
எந்த நாடியா? என் மாயாண்டி தீ சுடலில் பிறந்தவன், தீ பொறியாய் பிறந்தவன்,
ஆ பிறந்தவன் அப்பா.
மணிவிளக்கில் பிறந்தவன் மாயன் சுடலை ஆண்டவன்,
ஆ சுடலை ஆண்டவன்.
அம்மை பேச்சி பிரம்மசேத்தி சுடலை முண்டன் மற்றும் பருவாதி தேவதைகளுக்கு
ஆ முண்டன் ஆ தேவதைகளுக்கு
சித்திரை மாதம் மூன்றாவது வேளம் வெள்ளி கொடை விழா அழகாக நடக்குது. முஜி வாணியெல்லாம் கொடை நடக்குது. அழகாக நேரத்திலே நமக்கு அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் ஆ வந்து கொண்டே இருக்கிறோம். நமக்கு அன்போடும் பண்போடும் இந்த ஊர் மக்களும் மற்றும் நமக்கு என்றும் மறவாத அண்ணமார்கள் அண்ணன் சித்திரவேல் சந்திரன், ஆ இந்திரன் இந்திரன் சந்திரன் இந்திரன் அண்ணன் சித்திரவேல் அவர்களுக்கும் இந்திரன் அவர்களுக்கும் இந்த ஊர் ச-, பொதுமக்கள் சார்பாகவும் நமக்கு அன்போடும் அன்போடும் பாசத்தோடு அழகாகவே இந்த ஊர் மக்கள் அனைவரும் இந்த மாயாண்டுடைய அருளாலயம் எல்லாம் வளம் பெற்று வளமோடு வாழ வேண்டும்.
ஆ வாழ வேண்டும் அப்பா.
இப்ப மாயாண்டி சுடலாண்டவன் பேச்சு பரமசக்தி
ஆ பிரமசக்தி.
ஆ, பாடணும் ஐயா, கதையில பாடணும்ல.
ஆமா. ஆ பாட வேண்டும் அல்லவா?
எங்க பிறக்கி வருகிறவா நாட்டிலேயும் நல்ல நாடு,
ஆ எங்கே ஐயா? நாட்டிலையும் நல்ல நாடு,
அடர்களும் புகழும் நாடு,
அவர்களும் புகழ நாடு,
கோடமலை பொழியும் நாடு,
மேல பொழியும் நாடு,
கோடமல்ல பொழியும் நாடு, பொழியும் நாடு,
பொழியும் நாடு,
பொழியும் நாடு,
பொழியும் நாடு,
குளிர்ந்த தண்டல் வீசு நாடு, வீசு நாடு, பொழியும் நாடு. அட்டகிரி பர்வதமா, அர்ணகிரி பர்வதமா, தொட்டகிரி பர்வதமா, சொர்ணகிரி பர்வதமா, ஆதிவெள்ளி கையிலே தானாக தோன்றியதா பொண்ணு பள்ளி கையிலே யாரெல்லாம் ஆண்டு வாரா, யாரெல்லாம் ஆண்டு வாரா, பகவானும் பார்வதியும் அழகுடனே கொள்விருக்கா.
அருகுதப்பா அருகுதப்பா கையிலே கையிலே பார்வதியோ
திருப்பாற்கடல் தன்னதிலே என் பெருமாளோடு லட்சுமியா தானே எங்கு வீற்றிருக்கா. பிரம்ம நல்ல லோகமதில் லோகமதில்
லோகமெது
லோகமதில்
லோகமெது
பிரம்மனோடு கலைமகளா கலைமகளா பிரம்மனலா லோகத்திலே கலைமகளா அழகாக பிரம்மலோகத்திலே பிரம்மனோடு கலைமோடும் கோடி நேரத்திலே முப்பத்தி முக்கோடி தேவர்கள் நாற்பத்தி ஏழு ரிஷிமார்களோடு கன்னடர்கள் கண்படர்கள் கண்ட காந்த மாமையோடு எப்படி கிளவா ஆதிவெள்ளி கையில
ஆ போடும். ஆ தேவர்கள் ஆ ரிஷிமார்களோடு ஆ முனிகளோடு எப்படி ஐயா? ஆதிவல்லி கையிலே
யாரு எல்லாம் ஆண்டு வர.
யார் எல்லாம் ஆண்டு வாரா
புஜி பகவானும் பார்வதியா, பகவானும் பார்வதியா அழகுடனே கொலுவிருக்கா.
பார்வதியாயே பார்வதியா பகவானோ பார்வதியா பகவானோ பார்வதியா அழகுடனே ஆண்டு வாரா. ஏ ஆ
ஐயா திருப்பாற்கடல் தன்னதிலே எந்த பெருமாளோடு லட்சுமியா பிரம்ம நல்ல லோகத்திலே
அன்னதிலே லட்சுமியா லோகத்திலே கலைமகளா தேவர்களா ரிஷிமார்களாயே கெம்புணரா
பிரம்மனோடு கலைமகளா முப்பத்தி முக்கோடி தேவர்களா நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்களா கிண்ணடரங்கன் புடரா கிண்ணடரங்கன் புடரா இரண்டாம் காந்த மாமுனிகளா
கெம்புணரா கெம்புணரா என்னடா கெம்புணரா
அல்ல கிண்ணடரங்கன் புடரா இரண்டாம் காந்த
நாகமுனியா ஏ ஏ
நான் முகன நாலு முகன அல்ல கலகோட்டு மாமுனியெல்லாம் அழகுடனே கோழிவிருக்க
முகனாயே மாமுனியா உழவிருக்க.
அழகாகவே ஆதிவெள்ளி கைலங்கிரிமா ஆதிவெள்ளி கைலங்கிரி மாமலையிலே தானாக எதெல்லாம் தோன்றியது?
ஆ மாமலையிலே ஆ எதனாப்பா?
உலகம் தோன்றப்பட்டது யாரு யாரால? இயற்கை நமக்கு தானாக தந்தது.
ஆமா,
இது யாரு தோற்றுவிட்டார் என்பது யாருக்கும் தெரியாது.
தெரியாது.
நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இது எங்கு தோண்டப்பட்டது, எங்கு முடிவாவது யாருக்கும் தெரியாது. அதுவாக காற்று வீசும், அதுவாக மழை பொழியுது. ஆ அக்னி பிரமா தீ கொப்புளி, ஆ தானாக புகம வருது, ஆ வானம் ரெண்டா பிளகு. இயற்கை இயற்கை நமக்காக தந்ததுதான் இந்த உலகம். அதான் சொல்வார்கள், ஒரு மனிதன் வாழ வேண்டுமானால் இயற்கையோடு நாம் பிணைந்திருக்க வேண்டும். இயற்கைக்கு மாறாக எது நடந்தாலும் மனிதன் கண்டுபிடிப்பெல்லாம் வித்தியாசமா இருக்கு. ஆனால்